வணக்கம், நானும் ஃபிஷர்மேன் நண்பர்களே, நான் உங்கள் ஆரோ. இன்றைக்கி நம்ம கடல் மேலே மஞ்சவாள் தடிய மீனை கட் பண்ணுறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மீன் மாதிரியே இருக்கிற வகைகள் வந்துக்கிட்டு ஒரு 4-5 வகைகள் இருக்குது. அந்த மீன் வந்துக்கிட்டு மாவுலான்னு சொல்லுவோம், கண்ணூலான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மீன்கள்லாம் இருக்குது. அந்த மீன்களோட இந்த மீனில் ஒரு முக்கியமான சிறப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் எப்போவுமே ரேட்டு கூட தான் இருக்கும். இந்த மீன் வந்துக்கிட்டு சைஸை பொறுத்து ரேட்டு மாறும். இந்த மீனை நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னாவோ பொரிச்சோம்னாவோ வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனுக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீனை நீங்கள் சாப்பிட்ருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மீனோட கட்டிங்கை நீங்களே பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக கட் பண்ணுறாங்கன்னு. இங்கேருந்து ஆரம்பிக்கிறது தாங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள், அவ்வளோ ஒரு நீட்டாக கட் பண்ணியிருப்பாங்க. கத்தியை பார்த்து எடை போட்டுறாதீங்க. கத்தி எப்போதுமே சின்னதாக தான் இருக்கும், ஆனால் ஷார்ப்னஸ் கூட இருக்கும். கையை வச்சோம்னா கையை சரட்டுன்னு புலந்துடும். அந்த லெவல் ஷார்ப்பாக வச்சுருப்பாங்க. மீனை எவ்வளோ அழகாக வெட்டுதுன்னு பாருங்கள். அந்த முள்ளை வெட்டுற செகண்டு தெரியாது, அந்த மாதிரி வெட்டிட்டு போகும். இந்த மாதிரி இருக்கிற மீன் வகைகளில் இது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். மாவுலான்னு சொல்கிறது அது வேறு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஒவ்வொரு மீனுக்கும் டேஸ்ட்டு வேறுபாடு இருக்குது. இந்த மீன் எப்போவுமே அதனாலேயே ரேட்டு கூட தான் இருக்கும் டேஸ்ட்டு வேரியண்ட்டில் பார்க்கும்போது. இந்த மீனில் கழிவுன்னு எடுத்துக்கிட்டால் ரொம்பயும் இருக்காதுங்க. அந்த வாலில் நமக்கு வலிக்கிற கொஞ்சமும், தலைப்பகுதியில் ஊசியாக இருக்கிற அந்த பகுதியும், உள்ளே இருக்கிற குடல் இது தாங்க. வேறு ஒன்றும் ரொம்பலாம் கழிவு வராது. நம்ம நெய் மீனில் இருக்கிற மாதிரியே சென்று முள் சதையும் இருக்கிற மாதிரியே இந்த மீன்லேயும் சென்று முள்ளும் சதையும் தாங்க இருக்கும். என்ன நெய் மீன் கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது கொஞ்சம் சிறுசாக தெரியும். இந்த மீனும் நெய் மீன் மாதிரி தாங்க. அந்த மீனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வெட்டி முடிச்சிட்டாங்க ஒரு லெவலுக்கு. இப்போ நம்ம முன்னாடி உள்ள அந்த பல்லு பகுதியை தான் நம்மளுக்கு வெட்டி அதை கழிவு வந்து கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மீனை க்ளீன் பண்ணும்போது அந்த பல்லு பகுதியை பார்த்து கவனமாக க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா சப்போஸ் கையில் பட்டுச்சுன்னா தையல் போடுற மாதிரி தான் இருக்கும். பார்க்க தான் சிறுசாக இருக்கும், அந்த லெவல் ஷார்ப்பாக அது வெட்டும். இந்த மீன் நீங்கள் வாங்கி சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு முறையாட்டும் வாங்கி சாப்பிட்டு பார்த்துருங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த மீனை வந்துக்கிட்டு நம்ம வெட்டினதை அழகாக லாக் லாக்காக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்துக்கிட்டு நம்ம கடலுக்கு போன 8 பேருக்கு தாங்க மீன் பொரிக்கிறதுக்காக எடுத்திருந்தோம். இது மட்டும் இல்லைங்க, அங்கிட்டு மற்ற மீனும் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த மீனை மட்டும்தான் வீடியோ எடுத்தோம். கடல் மேலேயும் சொல்கிறனால நம்மளுக்கு வந்துக்கிட்டு பீஸை பெருசு பெருசாக போட்டிருக்காங்க. நீங்கள் வீட்டில் வாங்கியிருந்தீங்கன்னா இதோடையும் நல்ல பொடுசாக மெல்லிசாக போடுங்க, அது சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த மீனை அவ்வளோதான் வெட்டி முடிக்க போகிறோம். இந்த மீனை எப்படி பார்த்து வாங்குறதுன்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க, வாலில் மஞ்சள் கலர் அடிச்சிருக்கும், அதை பார்த்து வாங்கிக்கிறோங்க. நம்ம 8 பேருக்கு போனனால அந்த மீன் பத்தாது, அதனால் கூட இந்த மீன் சேர்த்து எடுத்திருக்கோம். இந்த மீன் வெட்டுறதை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மீனுக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீனை சாப்பிட்ருந்தீங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாறை மீன்லேயே ஏகப்பட்ட பாறை மீன் இருக்குது. சுக்காம்பாறை இருக்குது, கல்லாம்பாறை இருக்குது, உழவு பாறை இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பாறை இருக்குது. இது வந்துக்கிட்டு நம்மளுக்கு வட்டப்பாறை மீன். இந்த பாறையை இன்னொரு பேருன்னு சொல்லி கூப்பிடுவோம், கண்ணாடி பாறை மீன் சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த பாறைக்கு என்ன பேருன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன்லேயுமே வந்துக்கிட்டு சென்று முள்ளை தவிர்த்து மற்ற எல்லா முள்ளுமே ரொம்ப நைஸாக இருக்கும்.
முள் இருக்காதுன்னு சொல்லுங்க, கொஞ்சம் இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும். இந்த மீனை என்ன ஸ்பீடாக வெட்டுறாங்கன்னு பாருங்கள். இதுவுமே சாப்பிட்றதுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனுமே வந்துக்கிட்டு ரேட்டு வித்தியாசத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் கூட தான் இருக்கும் ரேட்டு. ஏன்னா இந்த பாறை வகையெல்லாம் ரேட்டில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மீனில் கழிவுன்னு பார்த்தீங்கன்னா நெட்டி பகுதியும் அதில் இருக்கிற குடலும் தான். மற்ற வேறு எல்லாமே வந்துக்கிட்டு கழிவில் போகாது, வாலில் கொஞ்சோன்னு வரும். இந்த மீனில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா செதில்னு சொல்கிறது ரொம்ப பொடுசாக இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெய் மீன் எடுத்துக்கிட்டால் செதில் சுத்தமாகவே இருக்காதுங்க. தடிய மீனில் வந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா செதில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுவும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மீனில் வந்துக்கிட்டு செதில் கண்ணுக்கே தெரியாது. ஏன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும் இந்த மீனை பார்க்குறதுக்கே. அதனால தான் இதை கண்ணாடி பாறைன்னு சொல்லுவோம். இந்த மீனில் இருக்கிற செதில் வந்துக்கிட்டு ரொம்ப பொடுசாக இருக்கிறனால க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த பாறை மீனையுமே நம்ம வெட்டி முடிச்சாச்சு. நம்ம போட்டில் போகிற 8 பேருக்கு இந்த தடிய மீன் இந்த பாறை மீனும் பத்தும்னு நினைக்கிறேன். கடல் மேலேயும் சொல்லும்போது நம்ம எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம். அந்த டேஸ்ட் எங்கேயுமே கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்பது நானும் ஃபிஷர்மேன்.